Taste Daily.
மாணவியினுடைய விவகாரம் தொடர்பாக விஜய் அவர்கள் ஆளுநரை சந்திக்கிற அந்த நிகழ்வு போயிட்டு இருக்கு.
முதல் அடியே பெருத்த அடியாக திமுக கொடுப்பதற்காகவும் அதிகார மமதையில இருக்கக்கூடிய திமுக ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டுவதற்காக ஆளுநரை சந்திக்கிறார் விஜய். இந்த போதை கலாச்சாரம் மாணவ பிள்ளைகளை எந்த அளவுக்கு சீரழித்திருக்கிறது, எவ்வளவு குடும்பம் நெருக்கடியில் வந்திருக்கிறது, குறிப்பாக பள்ளி பிள்ளைகள் வந்து எவ்வளவு விஷயத்துக்கு அடிக்ட் ஆயிருக்காங்க. இந்த நேரம் தான் மிகச்சரியாக நேரம். இதையும் விட்டுவிட்டால் தொடர்ச்சியாக எல்லா பெண் பிள்ளைகளுக்கும் மிகப்பெரிய ஒரு அத்துமீறல் நடக்கும். இதை நம்ம கண்டிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நேரடியாக ஆளுநரை சந்திக்கிறார் விஜய். பொழுது திமுக என்ற மோசமான இந்த தீய சக்தியை ஒழிப்பதற்கு அதிமுக, பிஜேபி, அன்புமணி, விஜய் என்ற நபர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக எடுத்து அடிக்கக்கூடிய அடி என்பது திமுகவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்.
கரெக்ட்.
இன்னும் விஜய் எது கோபப்படுத்தி தெரியுமா? இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, இதை குறித்து உதயநிதி பேசல. 2026 நம்ம தான் ஜெயிச்சு ஆட்சிக்கு வருவோம்னு பேசுறாரு. இது கோபத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? இங்க நாட்டில் இவ்வளவு பெண்களை கொண்டுட்டு மறுபடியும் எந்த அகம்பாவத்தோடு நீங்கள் இந்த வார்த்தையை பதிவு பண்றீங்க? கையில பணம் இருக்கு, இந்த பக்கம் சாராயம் இருக்கு, இந்த பக்கம் சாதி இருக்கு, நம்ம என்ன வேணா செஞ்சிடலாம்ன்ற இந்த மனப்போக்கில் செய்யறதை இனியும் பொறுத்து கொள்ள முடியாதுன்னு இப்போ விஜய் உள்ள இறங்கி அடிக்கணும் முடிவு பண்ணி அடிக்கிறாப்புல. இது இவன் கை உடஞ்சு போச்சுன்னு சொல்லி கட்டு போட்டு காமிக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் கட்டு இந்த இடத்துல மட்டும் இருக்கு, அதுக்கப்புறம் ஃபுல்லா இருக்கு. உண்மையிலுமே கை உடஞ்சிருக்குல, எக்ஸ்ரே ரிப்போர்ட்டை வெளியிடுங்க. சீரிய முறையில் போயிட்டு ஒரு நெறிகாட்டில் ஏற்படுத்தி இனி எந்த பிள்ளைகள் மீதும் கை வைக்காத அளவுக்கு ஒரு விஷயம் நடக்காவிட்டால் அடுத்த கட்டமாக நான் நேரடியாக களத்துக்கு வருவேன். நேரடியாக எங்க மெரினா பீச்சா கூட இருக்கலாம்.
யாரு? விஜய்.
எஸ். ஸோ அப்படி அவர் மெரினா பீச்சுக்கு வந்தார்னா எவ்வளவு பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படும். அன்னைக்கு ஆளுநர் அங்கே வந்து நிற்க வேண்டிய சூழல் ஏற்படலாம்.
திமுக அனுமதி கொடுத்துருமா?
திமுக உங்கள்கிட்ட யார் அனுமதி கேட்டா?
அனுமதி கொடுத்துருமா? ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்காரம் உள்ளாக்கப்பட்ட அந்த நிகழ்வுகள் தொடர்பாக தற்போது நடந்து வருகிற விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கோபி.
சார், இப்போ மாணவியினுடைய விவகாரம் தொடர்பாக இன்னைக்கான இப்போதைய நம்ம பேசிட்டு இருக்கிற இப்போதைய பேசுபொருளாக விஜய் அவர்கள் ஆளுநரை சந்திக்கிற அந்த நிகழ்வு போயிட்டு இருக்கு. கூடவே வந்து மகளிர் ஆணையம் உள்ள வருது, சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை தொடங்கி இருக்கிறதுன்னு நிகழ்வுகள் போகுது. இல்லை, இந்த விஜய் அவர்கள் தற்போது ஆளுநரை சந்திப்பது தொடர்பாக அவருடைய அரசியல் பயணத்தில் இது ஒரு முதற்கட்ட ஒரு நடவடிக்கையாக பார்க்கப்படுது. ஸோ இதுல இருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். உங்களுடைய பார்வைகள்.
முதல் அடியே பெருத்த அடியாக திமுகவுக்கு கொடுப்பதற்காகவும், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா அதிகார மமதையில் இருக்கக்கூடிய திமுக ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டுவதற்காக ஆளுநரை சந்திக்கிறார் விஜய்.
ம்
எந்த அளவுக்கு இங்கே அதிகார போதை அதிகமாக போய் கொண்டிருக்கிறதுனாக்கா, அதிகார மையத்தோடு துணை இருக்கக்கூடிய நபர்கள் என்ன செய்தாலும் அதிகார மையத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அவர்களுக்கு கிட்டத்தட்ட பக்கபலமாக இருக்கக்கூடிய விளைவு தான் மோசமான விளைவு. நீங்கள் காலேஜ் காம்பவுண்ட் ஏறி குதிச்சு வந்தான், காம்பவுண்ட் உடஞ்சிருக்கு, அது மூலம் அவன் வந்தான் அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு நீங்கள் சொல்கிறீங்க. ஓகே, காலேஜ் காம்பவுண்ட் ஏறி அவன் வந்தான், ஆடி கார் காம்பவுண்ட் ஏறி தவறி வந்துச்சு.
ம்
நல்லா லாஜிக்காக யோசிங்க. இந்த லாஜிக் ஏன் விட்டீங்க எல்லாரும்?
ம்
ஆடி கார் உள்ளே வருதுனாக்கா நைட் நேரத்தில் போதிய பர்மிஷன் இல்லாமல் பெரும்புள்ளிகளாக இருந்து ரெகுலராக வந்து போகிற நபர் தான் விடுவாங்க. முத முறையாக நபர் வரானா நடராத்திரி உள்ளே விட்டுருவாங்களா? 8:30 மணிக்கு மேலே 9 மணிக்கு மேலே உள்ளே விடுவாங்களா? அப்போது இந்த பெரும்புள்ளிகள் அதிகமாக போக வரக்கூடிய இந்த பழக்க வழக்கம் சாவாசமும் ரெகுலராக இருந்திருக்கு. அவன் போன 10 நிமிஷத்துக்குள்ளே வந்து இன்னொரு காரங்க வந்து வெயிட் பண்ணுதுன்னும் பொழுது இது போன்ற அதிகார மையங்கள் எல்லோரும் வந்து தவறான ஒரு நபருக்கு கூட நிற்கிறாங்க. அப்போது
அடிக்கடி வந்து செல்பவர் தான் அப்படின்னு சொல்றாங்க.
அடிக்கடி வந்து செல்போனா
அதுவும் மனைவி வந்து அங்க உள்ள வேலை செய்யறாங்க அப்படின்றதையும் அமைச்சர் குறிப்பிடுறாரு. அதனால அடிக்கடி வந்து போறவரா இருக்கிறார். அதனால அங்க இருக்கிற இப்போ பாதுகாப்புக்கு இருக்கிறவங்க கூட பழக்கத்துல இருக்கிறார், ஊழியர்கள் கூட பழக்கத்துல இருக்கிறார்.
ஓகே, உங்க குற்றச்சாட்டு நான் ஏத்துக்கிறேன். அடிக்கடி அவர் வந்துட்டு போறாரு, ஆடிக்கார் எப்படி அடிக்கடி வந்துட்டு போகுது?
ம்
அதை யோசிக்கணும்ல. இவன் குறுக்கு சந்தில வந்தான், முட்டு சந்தில வந்தான், செவரேறி குதிச்சு வந்தான், பல விஷயம் சொல்றீங்க. இன்னும் சொல்ல போனா கசிந்து விட்டதுன்றீங்க. எஃப்ஐஆர் காப்பி தவறுதலாக கசிந்து விட்டது, தவறுதலாக நான் ஒருத்தனை குத்தி விட்டேன், தவறுதலாக அவன் பொழைச்சிருக்க வேண்டியவன் தவறா அவனா தெம்பெடுத்து செத்து போயிட்டான், என்னை கைது பண்ணாதீங்கன்னு காமன் மேன் சொன்னா விட்டுருவீங்களா? நீதிமன்றம் என்ன சொல்கிறது? ஒரு பாதிக்கப்பட்ட நபருடைய தரவுகளை வெளியிட்டால், குறிப்பாக பெண்களை பற்றின தரவுகளை வெளியிட்டால் 2 ஆண்டு கால சிறை தண்டனை. இப்போ அந்த ஐஓ தான் முதல்ல உள்ள ஒருவர், இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் தான் முதல் தலைவலியாக இருக்கிறது. எதற்காக கசிய விட்டீர்கள்? திட்டமிட்டு இது போன்று 20 வீடியோ இருக்கணும் பொழுது இன்றைக்கு தேசிய மகளிர் ஆணையம் உள்ளே வருது. தனியாக 3 காவல் அதிகாரிகள், பெண் காவல் அதிகாரிகள் வந்து இதை விசாரிக்கிறார்கள். அவர்கள் விசாரித்து அந்த பெண்கள்கிட்ட போயிட்டு உங்களுடைய தரவுகள் வெளியிடப்படாது, உங்களுக்கு அரணாக பாதுகாப்பாக நிற்போம், பாதிக்கப்பட்ட நபர்கள்னா நீங்கள் வந்து வாக்குமூலம் கொடுங்க, யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கா, யார் அந்த சாரு, யார் அந்த விளக்க மாறு, பெரும்புள்ளிகள் யார் என்பதை எங்கள்கிட்ட சொன்னீங்கன்னாக்கா இது போன்ற உங்களுக்கும் அடுத்தடுத்த துன்பங்கள் நடக்காது, அடுத்தடுத்து எந்த மாணவ பிள்ளைகளுக்கும் நடக்காத ஒரு விஷயத்தை நாங்கள் கையில் எடுப்போம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை கொண்டு போவாங்க. ஸோ இதை எல்லாத்தையும் மடைமாட்டோம்னா என்ன பண்ணணும்? லீக் பண்ணிட்டோம்னா எந்த பிள்ளைகளும் நம்மளுடைய தரவுகள் வெளியில் வந்தாலும் நம்ம சமூகம் வேறு மாதிரி பார்க்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தினாலையும் பல பேர் கூட அட்ஜஸ்ட் பண்ண வச்சான்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா அந்த பெண்ணை பார்க்கக்கூடிய கண்ணோட்டம் வேறு மாதிரி மாறின்றதுக்காக பயந்துக்கிட்டு யாரும் வெளியில் வரமாட்டாங்க என்பதற்காக திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்டது போல தான் இருக்கின்றதா இன்றைக்கி எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டாக இருக்கிறது.
ம்
அப்போ இப்படி ஒரு குற்றச்சாட்டு இருக்கக்கூடிய சூழலில் தொடர்ச்சியாக இந்த மண்ணில் வந்து இந்த ஒரு குற்றச்சாட்டு தான் பெருசாக இருந்துச்சுனாக்கா இவ்வளோ பெரிய பூதாகரம் ஆயிருக்காது.
அதான் டெக்னிக்கல் எரர்னு சொல்றாங்கல்ல, எஃப்ஐஆர் வெளியானது.
மிச்ச எஃப்ஐஆர் எதுவுமே வெளியில்லையா?
ம்
இவ்வளோ வருஷத்துல எத்தனை வழக்குகள் இருந்துச்சு? அந்த வழக்குலலாம் டெக்னிக்கல் ஏற்படல. எப்படி குறிப்பிட்ட இந்த ஒரு வழக்கில் டெக்னிக்கல் ஏற்படுதுனாக்கா சம்மந்தப்பட்ட நபர்கள் யார், முக்கிய புள்ளிகள் யார், எப்படி இத்தனை நாளாக சிசிடிவி வேலை செய்யல, அப்போ இத்தனை நாளாக மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சுன்னு எல்லா கேள்விக்கும் ஒரு விடை இருக்கணும்ல. சரி, டெக்னிக்கல் எரர் சார், சம்மந்தப்பட்ட காவல் அதிகாரி எல்லாத்தையும் கைது பண்ணி 2 வருஷம் உள்ள ஜெரை, சரிதானே? ஒத்துப்பீங்கல்ல? ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், சட்டம் தானே சொல்லுது. சவுக்கு சங்கர் மீது நீங்கள் குண்டர் சட்டம் போடுறீங்க. குண்டர் சட்டம் போடுறது நீதிமன்றமா காவல்துறையா சார்?
காவல்துறை.
ஏன் அப்போ தொடர்ச்சியாக ஒரு குற்றம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான் இவன், தொடர்ச்சியாக அந்த குற்றத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கான், இவன் மீது ஏன் குண்டர் சட்டம் போடல? இந்த நொடிக்குள்ள குண்டர் சட்டம் பதிவாயிருக்கணுமா இல்லையா? அரெஸ்ட் பண்ணி 3 நாள் ஆச்சு, குண்டர் சட்டத்தை போட்டுக்கணும்ல. இந்த நொடி வரைக்கும் போடலைன்னா என்ன, அது என்ன அர்த்தம்? அதிகார மையம் அவனுக்கு துணை நிற்கிறது தான் அது அர்த்தம். அப்போது இந்த பெண் பிள்ளைகளுடைய பாதிப்பு என்பது நாளொரு மேனி பொழுது வண்ணமாக எக்கச்சக்கமாக நடக்குது. நம்ம இப்போ பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குறிப்பாக அந்த கல்லூரிகளில் இவ்வளோ பெரிய பாலியல் குற்ற சம்பவம் நடந்த பிறகு நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். கள்ளக்குறிச்சியில் பாலை கொண்டு போய் சொசைட்டிக்கு ஊற்றிட்டு வரத்துக்கு போன ஒரு பெண்ணை சோளக்காட்டுக்குள்ளே இழுத்துட்டு போய் பாலியல் வன்புணர்வு செஞ்சு கொலை செஞ்சிருக்கிறாங்க. 2 சின்ன குழந்தைக்கு தாய், அந்த குடும்பமும் இந்த குழந்தைகளும் நிர்கதியாக நின்று கொண்டிருக்கிறது. நர்ஸ் மாணவி காணா போனாங்க, பிணமாக கிடைச்சிருக்கிறாங்க. கிண்டியில் ஒரு வேலை செய்கிற ஒரு கம்பெனியில் 40 பெண்கள்கிட்ட பாலியல் அத்துமீறல் செஞ்சிருக்காங்க ஒருத்தங்க. பபுள் கம்ல மயக்க மருந்து கொடுத்து செஞ்சதாக ஒரு தகவலும் இருக்கிறது. அப்படின்னும் பொழுது அடுத்தடுத்த அடுத்தடுத்த சம்பவம் நடந்து கொண்டே இருக்கிறது. இதுக்கு எதெல்லாம் மூல காரணம் தெரியுமா? 10 வயது சிறுமி பாலியல் வன்புணர்வு செஞ்ச பொழுது அதுக்கு கேஸ் கொடுக்க போன பெற்றோர்கள் கேஸ் எடுக்கலை. மருத்துவ பரிசோதனைக்கு போன பிறகு டாக்டர் பெண்ணுடைய பிறப்புறுப்பில், குழந்தையோட பிறப்புறுப்பில் இவ்வளோ மோசமான காயங்கள் இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டு அவர்களை கம்ப்ளைண்ட் எடுக்க சொல்லி மருத்துவர் அறிவுறுத்திய பிறகு காவல் நிலையத்துக்கு கூப்பிட்டு வந்து அந்த பெற்றோரை தாய் தகப்பனை நிர்வாணப்படுத்தி அடித்தது காவல்துறை. அதில் அடித்தது பெண் காவலர். அதுதான் ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு விஷயம் தான். அப்போது அதிகார மையத்திற்கு காவல்துறை எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது, அந்த காவல்துறை கையில் வச்சிருக்கிறது யாரு? நேரடியாக முதலமைச்சர். அவர் இவ்வளோ விஷயங்கள் நடந்துச்சுல, அந்த விஷயத்துக்கு என்ன துரித நடவடிக்கை எடுத்தீங்க? இந்த பக்கம் மதுரையில் பெண்ணை தன் குழந்தை மீது பாலியல் அத்துமீறல் செஞ்சுட்டான ஒரு ஜெயிலரை வந்து செருப்பால் அடிக்கிறாங்க. ஜெயிலரை சஸ்பெண்ட் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மறுபடியும் அந்த பெண் மீது வழக்கு. அப்போ நான் சொல்கிறேன், அப்போ இதுலேருந்து என்ன தெரிகிறது என்றால் தமிழ்நாட்டுக்கு கண்ணகி சிலை தேவையில்லை, கலைஞர் சிலையே போதும். நியாயம் கேட்ட பெண்ணுக்கு வந்து கண்ணகி சிலை, கண்ணகியை வந்து நியாயம் கேட்டு நெடுபயணம் போனான்னு செலவு வச்சிருக்கிறீங்க, நியாயம் கேட்டால் நீங்கள் கேஸ் போடுறீங்க இல்லையா? அப்போ எல்லா இடத்துலையும் கலைஞர் சிலையே போதுமாக இருக்கிறது பொழுது இந்த அடக்குமுறை, இந்த அத்துமுறைகளை பார்த்து கொண்டு சகித்து போவதற்கு நான் தயாராக இல்லை. போதுமான அளவு பணம், புகழ், பேர் எல்லாம் கிடைத்த பிறகும் கேட்டுங்களா, அரசியலுக்கு நான் வருவேன்னு சொன்ன ரஜினிகாந்தை இன்றைக்கு திருவண்ணாமலை இஷ்யூ குறித்து கேட்டால் ஓமை காடுங்கிறார், தெரியல. விஜயகாந்த் ஓராண்டு முடிஞ்சிருச்சுன்னு அதை குறித்து கேட்டாக்கா வாழ்த்துக்கள்னு சொல்றாரு. சார் ஓராண்டு இறந்த நினைவு தினம் சொன்னா ஓ அப்படி ஆயம் சாரின்ட்டு போறாரு. புரியுதுங்களா? இவர்களுக்கு எந்த புரிதலும் இல்லை. இந்த பக்கம் கமலஹாசன் இது குறித்து இது வரைக்கும் பேசினாரா? 2 பெண் பிள்ளையோட தகப்பனும் கூட அவர் ஒரு கட்சி தலைவர் மட்டும் கிடையாது, இது குறித்து அவர் பேசவே கிடையாது. கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் யாருமே வாய் திறக்கல. எல்லா நபர்களும் நித்யானந்தாவை பார்க்க கைலாசம் போய்விட்டீர்களா, அல்லது கைலாசாவை போல நீங்கள் ஒரு நாடு வாங்கி எங்கேயாச்சும் கடந்து போயிட்டீங்களா? அப்போ எல்லோரும் மௌனித்து கிடக்கும் பொழுது இந்த இடத்தில் this is the right time to come அப்படின்ற மாதிரி இன்னும் சொல்ல போனால் அந்த சிங்கம் படத்தில் சூர்யா வந்து மஃப்டியில் வந்துட்டு இந்த டைம் தான் கரெக்டான டைம் டியூட்டியில் சார்ஜ் பண்ணுற எடுக்கிற மாதிரி சார்ஜ் எடுக்கிறேன்னு சொன்ன மாதிரி இந்த நேரம் தான் மிகச்சரியாக நேரம். இதையும் விட்டுவிட்டால் தொடர்ச்சியாக எல்லா பெண் பிள்ளைகளுக்கும் மிகப்பெரிய ஒரு அத்துமீறல் நடக்கும். இதை நம்ம கண்டிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நேரடியாக ஆளுநரை சந்திக்கிறார் விஜய் பொழுது.
ம்.
இதில் கூடுதலாக அவர் பேசிய விஷயமாக சொல்லப்படுகிறது, இந்த போதை கலாச்சாரம் மாணவ பிள்ளைகளை எந்த அளவுக்கு சீரழித்திருக்கிறது, எவ்வளவு குடும்பம் நெருக்கடியில் வந்திருக்கிறது, குறிப்பாக பள்ளி பிள்ளைகள் வந்து எவ்வளவு விஷயத்துக்கு அடிக்ட் ஆயிருக்காங்க. அதே மாதிரி இந்த சாதி அடக்குமுறைகள் தொடர்ச்சியாக இங்கே வந்து கலவரமாக எந்த அளவுக்கு வெடித்து கொண்டிருக்கிறது, பெண்கள் மீனா அத்துமீறல் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு, இதை மூணையும் மெயினாக மையப்புள்ளியாக வச்சு தான் இப்போ அவர் பேசியிருக்கிறாரு. அப்படின்னும் பொழுது இது பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தும்.
அதுவும் இன்னைக்கு காலையில் எழுதுனதெல்லாம் கைப்பட எழுதியிருக்கிறாரு அப்படின்றது அந்த
கைப்பட அவர் எழுதின கடிதம் வந்து இந்த ஆட்சியாளர்கள் மீது இருக்கக்கூடிய கோபமும் இந்த சமூகத்தின் மீது இருக்கக்கூடிய கோபத்தை தான் அவர் வந்து பறைசாற்றிருக்கார். உங்களுக்கு அரணாக, அண்ணனாக, சகோதரனாக நான் நிற்கிறேன். கடிதம் காலையில் வருது. இப்போ உடனே பார்த்தீங்கன்னா ஆளுநர் மாளிகையில் போய் உட்காந்துருக்கிறாரு. இப்போ எவ்வளவு அந்த கோபம் இருக்கு. ஏன்னா நம்ம வந்து எல்லா நபர்களும் கடந்து போறீங்க, மடை மாற்றிட்டு போறீங்க அப்படின்னும் பொழுது இது கடந்து போவதோ மடை மாற்றுவதோ சாத்தியப்படாது. இது நம்ம செஞ்சே தீரணும். தீர்க்கமாக உள்ள இறங்கியிருக்கிறாரு.
ம்.
எதற்காக விஜயை நோக்கி இளைஞர்கள் வந்து விளக்கை தேடி விட்டில் பூச்சி போல போறாங்கன்னு இப்போ உங்களுக்கு புரியுதா? இந்த ஒளி, இந்த விளக்கு என்பது நமக்கு அரசியலை கற்றுக் கொடுக்கிறது, அரசியலுக்குள்ளேயும் அதிகாரத்துக்குள்ளேயும் வாங்கன்னு கூப்பிட்டு இந்த சமூக பிரச்சனையை எதிர்த்து கேட்கக்கூடிய இத்தனை ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய ஆலமரத்தை வாழைமரமாக சரிப்பதற்காக விஜய் உள்ள வரான்றதை நம்பி அந்த இளைஞர்கள் நிற்கிறாங்க. இளைஞர்கள் போய் நிற்கிறாங்க. சமூக பொறுப்போடு விஜய் இன்னைக்கு போய் நிற்கிறாருன்னும் பொழுது உள்ளபடி இது ஒரு நல்ல முன்னெடுப்பு, ஒரு பாராட்டுக்குரிய விஷயம்.
ம்.
ஏன்னா திமுக என்ற மோசமான இந்த தீய சக்தியை ஒழிப்பதற்கு ஒரே புள்ளியிலெல்லாம் ஒன்று சேர்றாங்க. இப்போ தெரியுதா உங்களுக்கு?
கரெக்ட்.
அதிமுக, பிஜேபி, அன்புமணி, விஜய் என்ற நபர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக எடுத்து அடிக்கக்கூடிய அடி என்பது திமுகவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்.
ம்.
ஏன்னா இன்னும் விஜய் எது கோபப்படுத்தியது தெரியுமா? இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, இதை குறித்து உதயநிதி பேசல. மணிப்பூருக்கு பேசின எந்த வேண்டாம், நான் நாகரிகம் கருதி தவிர்த்துக் கொள்கிறேன் வார்த்தையை. மணிப்பூருக்காக குரல் கொடுத்த எந்த நபரும் இப்போ அதை குறித்து பேசவில்லை. இந்த சம்பவத்தை குறித்து இந்த கோமன நடிகர் சூர்யா, ஜோதிகால இருந்து இருக்கக்கூடிய பிரகாஷ்ராஜ், சத்யராஜன் ஒவ்வொரு நடிகரும் வாய் திறக்காமல் கடந்து போயிட்டே கொண்டார்கள். மணிப்பூரை பற்றி பேசி எந்த அரசியல் தலைவரும் பேசல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உதயநிதி பேசல, முதலமைச்சர் பேசல. ஆனால் முதலமைச்சர் என்ன பேசுறா தெரியுமா? 2026 நம்ம தான் ஜெயிச்சு ஆட்சிக்கு வருவோம்னு பேசுறாரு. இது கோபத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? இங்க நாட்டில் இவ்வளவு பெண்களை கொண்டுட்டு மறுபடியும் எந்த அகம்பாவத்தோடு நீங்கள் இந்த வார்த்தையை பதிவு பண்றீங்க? கையில பணம் இருக்கு, இந்த பக்கம் சாராயம் இருக்கு, இந்த பக்கம் சாதி இருக்கு, நம்ம என்ன வேணா செஞ்சிடலாம்ன்ற இந்த மனப்போக்கில் செய்யறதை இனியும் பொறுத்து கொள்ள முடியாதுன்னு தான் இப்போ விஜய் உள்ள இறங்கி அடிக்கணும் முடிவு பண்ணி அடிக்கிறாப்புல. இது உள்ளபடி வரவேற்கத்தக்கது.
விஜய் அவர்கள் ஆளுநர் மாளிகை போனதை பத்தி இப்போ பேசிட்டு இருந்தோம். ஏன்னா இப்போதைய அப்டேட்டா இதுல அடுத்த கட்ட அப்டேட்டும் வந்துருச்சு. தலைமை நிலைய செயலக அறிவிப்பு அப்படின்னு சொல்லி ஆனந்த் அவர்கள், புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இதை வெளியிட்டிருக்கிறாரு. அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் தலைமையில் மேதகு ஆளுநர் திரு RN Ravi அவர்களை சந்தித்து மனு அளித்தோம். எங்கள் மனுவில் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்றும் அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளோம். மேலும் தமிழகம் முழுவதும் அண்மையில் பெய்த பருவமழை மற்றும் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னும் உரிய நிவாரணம் கிடைக்கவில்லை. இந்த விவகாரத்தில் மாநில அரசு கேட்கும் நிவாரணத் தொகையை ஒன்றிய அரசு முழுமையாக வழங்க வேண்டும் என மனுவில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. எங்கள் கோரிக்கைகளை கேட்ட ஆளுநர் அவர்கள் அவற்றை பரிசீலிப்பதாக கூறினார். நன்றி. இது புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்.
ஸோ
இப்போ
ஓகே, இப்போ காசையும் இவர் வாங்கி கொடுக்க சொல்லிட்டாருன்னா வாங்கி கொடுத்தாருன்னா அதையும் வாங்கி கல்லால் போட்டு கம்முன்னு உட்காந்துருப்பாங்க. அதானே
இவர்கள் தரப்பு கோரிக்கையாக இது வைக்கப்பட்டிருக்கிறது.
கோரிக்கை, உள்ளபடி நியாயமான கோரிக்கை.
அதுல முதலாவதாக சட்டம் ஒழுங்கை பேஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
கூடுதலாக இன்னொரு கோரிக்கையும் எனக்கு தெரிஞ்ச வரை இதற்கான துரித நடவடிக்கை எடுக்கணும். இதற்கு தேவைப்பட்டால் பிரதமரையோ ஜனாதிபதி வரைக்கும் சந்திக்க தயார். ஆனால் இவங்க பெயிண்ட் டப்பா தூக்கிட்டு வருவாங்க, வரட்டும், அதை அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் இது சீரிய முறையில் போயிட்டு ஒரு நெறிகாட்டில் ஏற்படுத்தி இனி எந்த பிள்ளைகள் மீதும் கை வைக்காத அளவுக்கு ஒரு விஷயம் நடக்காவிட்டால் அடுத்த கட்டமாக நான் நேரடியாக களத்துக்கு வருவேன். நேரடியாக எங்கே மெரினா பீச்சா கூட இருக்கலாம்.
யாரு? விஜய்
எஸ், அப்படி வந்தால் தான் சார் இங்கே ஒரு முற்றுப்புள்ளி ஏற்படும். அன்னைக்கு ஆளுநர் திருப்பி நீங்கள் ஓடியார வேண்டிய நிலைமை ஏற்படும்.
சார். மக்களுக்கு நிவாரண உதவிகள் கொடுக்க போனா கூட்டம் வந்துடும், அதனால பிரச்சனை வரும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுன்னு வராத விஜய் இப்ப மெரினால கூடனா அதே மாதிரியான சூழல் உருவாகும்ல.
ம் ம் ம்
இப்ப அதுக்கு மட்டும் வந்துருவாருன்னு எப்படி எதிர்பார்க்கலாம்?
வரணும்ல. ஏன்னா இப்போ வந்திருக்காருல்ல, இவ்வளவு நாள் ஆளுநரை போய் சந்திச்சாரா? சந்திக்கல. நீங்கள் அன்றைக்கு பாதிக்கப்பட்ட நபர்களும் பாதிக்கப்படாத நபர்களும் ஒன்று கூடுவாங்க. ஆனால் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஒன்று கூடணும்னு சொல்லி தான் வர போகிறது. ஸோ அப்படி அவர் மெரினா பீச்சுக்கு வந்தார்னா எவ்வளோ பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படும். அன்னைக்கு ஆளுநர் அங்கே வந்து நிற்க வேண்டிய சூழல் ஏற்படலாம்.
திமுக அனுமதி கொடுத்துருமா?
திமுக உங்கள்கிட்ட யார் அனுமதி கேட்டா?
அனுமதி கொடுத்துருமா?
உங்கள்கிட்ட யார் அனுமதி கேட்டா?
இல்ல, ஒரு கூட்டம் நடத்த போறது இந்த மாதிரி விஷயம்னா அதுக்கு பர்மிஷன் வாங்கணும்ல.
ஏன்னா நீங்க தான் சார் பர்மிஷன் வாங்காமல் இன்னைக்கு கூட்டமே நடக்கல எங்கேயுமே. விஜயகாந்தோடைய முதலாம் ஆண்டு நினைவில் கூட பர்மிஷன் கொடுக்கல. ஊர்வலம் போனாங்கல்ல, உங்களால் என்ன செய்ய முடிஞ்சுச்சு? அதிமுக ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்கல்ல, தடுத்து நிப்பாட்டி என்ன செய்ய முடிஞ்சு உங்களால்? அதிகபட்சமாக மண்டபத்தில் அடைக்க முடிஞ்சு, அவ்வளோதானே. இந்த கூட்டம் கோடி பேருக்கு மேலே கூடுவான், எங்க தடுத்து அரெஸ்ட் பண்ணுங்க பார்ப்போம். அப்போ இந்த நிலைமை வராமல் இருக்கணும்னாக்கா இதை நீங்கள் துரிய வகையில் கொண்டு போகணும். சட்டம் சில வழிமுறைகளை ஏற்படுத்தி ஆரம்பத்திலிருந்து நம்ம சொல்கிற விஷயம் தான், இது விஜய்க்குமே கோரிக்கை வைப்போம். மாணவ பிள்ளைகளுடைய படிக்கக்கூடிய கல்லூரிகள்லையும் கிளாஸ் ரூம்லையும் பள்ளிகள்லையும் வந்து சிசிடிவி வச்சு பெற்றோர்கிட்ட ஐபிடி கொடுப்பதற்கான வழிவகையை நீதிமன்றம் மேற்கோளாக காட்டணும். இதை காட்டினா தான் இதுக்கு நிரந்தர தீர்வு. அப்படி ஒரு வேளை கொடுத்துருந்தா இந்நேரம் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஐபிஐடி கொடுத்துருந்தாக்கா கேமரா வேலை செஞ்சா இல்லைன்னு தெரிஞ்சிருக்குமா? அப்படி வேலை செய்யாமல் இருந்தால் ஏன் அவங்களால வேலை செய்யலைன்னு எப்பயோ சரி செய்ய வச்சிருப்பாங்களா? ஸோ எளிய முறையை செய்வதற்கான ஒரு வழிவகை இருக்குது. ஏன்னா நாளைக்கு ஒரு சிறிய ஒரு பிரச்சனையை வந்து பெரிய பிரச்சனையாக பூதாகரமாக மாற்றி கொண்டு இருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் பெரிய பிரச்சனையை சிறிய பிரச்சனை மாதிரி கடந்து போயும் இன்னைக்கு வந்து மாசு கூட எந்த நேரம் ஒருத்தர் சுற்றிட்டு இருக்கிற மாசோட மச்சான் கிடையாது இல்லையா? புரியுதுங்களா? வந்து ஒரு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். உதயநிதி கொடுக்கக்கூடிய பேட்டியில் முகத்தை பதிய செய்யணும்னு சொல்லிட்டு தயாநிதி மாறன் வந்து நின்றுட்டு கேமராக்கு முன்னாடியே சொல்கிறார், ஏன் என்ன எங்கள் முகம் தெரிய வேணாமான்னு சொன்னார். நம்ம பேசியிருக்கிறோம். அப்போ ஒரு அமைச்சரோடு யார் இருப்பது அப்படின்றத ஒரு அமைச்சருக்குள்ளேயே போட்டி இருக்கும் பொழுது மாசு ஒரு அமைச்சராக இருக்கும்போது எவனோ மூணாம் கட்ட ஒரு ஆள் வந்து கூட நிற்க முடியுமா? அவன் செல்ஃபி ஃபோட்டோ எடுத்தானா உங்கள் முதுகுக்கு பின்னாடி நின்றுட்டு இருக்கிறான், எல்லா நிகழ்வுகளும் நிற்கிறான் பொழுது அப்போது அதிகார மையம் எவ்வளோ மோசமாக போய் கொண்டிருக்கிறத உணர்ந்த பிறகுதான் விஜய் நீ களத்தில் இறங்கி அடிக்கிறான் பொழுது இது சரியான நகர்வு. இதை தாண்டி இதோடு விட்டுறாமல் அதிமுகவும் ஆளுநரை சந்திக்கணும், அண்ணாமலையும் சந்திக்கணும், அன்புமணியும் சந்திக்கணும், சீமானும் சந்திக்கணும். ஒற்றை புள்ளியில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த விஷயம் இனி பெண்களை தொட்டால் எவ்வளவு பெரிய பூதாகரமாக அரசியல் கட்சிகள் எடுத்து கொண்டு போய் இதற்கு போராடுவார்கள் என்று தெரியணும். அப்போ என்ன பண்ணுவீங்க? ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒன்று சரி செய்யணும். ஆட்சியாளர்கள் தவறு செய்தவர்களை பிடிக்கணும், இல்லாட்டி கூப்புக்கு போகணும். இதான் நடக்கணும்.
இந்த நடந்த விவகாரத்துல நான் உங்க பார்வையில கேட்கணும்னு நினைக்கிற சில விஷயங்கள். பல்கலைக்கழக நிர்வாகம் போதிய அளவில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கிற அளவுக்கான ஒரு நடவடிக்கைகளை எடுக்காதது ஏன்?
ம் ம்
இப்போ விகடன் ஆர்டிகல் படிக்கும் போதெல்லாம் இந்த கேள்விகள்லாம் எழுப்பியிருக்காங்க, ஏன் அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் வேந்தராக இருக்கிற ஆளுநர் அவர்கள் இதுவரை மௌனம் காப்பது ஏன்?
ம்
ஏதாவது அரசியல் அழுத்தம் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம்
இன்னொரு பக்கம் அந்த திமுக, அவர் திமுக புள்ளியா இல்லையா அப்படிங்கிறதுல நடக்கிற அந்த முரண்பட்ட கருத்துக்கள், அதற்கு அண்ணாமலை வெளியிட்டிருக்கிற சில ஆதாரங்கள், அந்த போஸ்டர்ஸ் அந்த இதுலலாம் இருக்கிறது.
ம்
விகடன் ஆர்டிக்கலை இப்போ குறிப்பிட்டதுல கூட கைதுக்கு முன்பே வந்து அந்த வீட்டை சுற்றி ஒட்டிருக்கிற போஸ்டர்லாம் கிழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களோட பார்வைகள் எப்படி இருக்கிறது? அந்த யார் அந்த சார், அந்த ஏர்பிளைன் மோடு, கமிஷனர் கொடுத்த ஏர்பிளைன் மோடு அப்படிங்கிற அந்த விளக்கம், இதெல்லாம் ஏற்கக்கூடிய வகையில் இருக்கிறதா?
ம்
அந்த விவகாரத்தை சுத்தி நடந்துட்டு இருக்கிற இந்த மாதிரி விஷயங்கள், குழப்பங்கள், முரண்பாடுகள் பத்தின பார்வை.
குழப்பங்கள் முரண்பாடுகள்லாம் கிடையாது சார். திட்டமிட்டு ஒரு சதி திட்டத்தை அரங்கேற்றம் செய்கிறார்கள்.
ம்
நீங்கள் ஏரோப்ளேன் மோடில் இருந்துச்சுன்றீங்க, நேரடியாக கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்றீங்க. இந்த பக்கம் இவர் சொல்கிறாரு, அமைச்சர் சொல்கிறார், நேரடியாக காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்ட்டு ஒரு முரண் இருக்கிறது. இவன் செவரு ஏறி குதிச்சு வந்தான், செவரு தாழ்வாக இருந்துச்சு, உடஞ்ச செவுத்து பக்கம் அவன் வந்தான்றீங்க. அவன் உடஞ்ச செவுத்து பக்கம் வரலாம், ஆடிக்காரு உடஞ்ச செவுத்து பக்கம் ஏறி குதிச்சு வருமா? உள்ளே கூடி தான் வந்திருக்கு. அப்போ கேட்டில் இருக்க செக்யூரிட்டி, இங்கே இருக்கக்கூடிய கேமரா அத்தனை பொருளை தாண்டி நடுராத்திரியில் ஒரு கார் வருதுனாக்கா சும்மா வர முடியாது. ரெகுலராக வந்து போன காரு, அந்த காருக்குள்ள இருந்த சாரு மிகப்பெரிய அதிகார வர்க்கத்துடைய துணைகள் இருக்கணும். அவன் வந்த சாரே வந்து பெரிய மாமாவாக இருக்கிறானான்னு ஒரு கேள்வி எங்கே இருக்குது, புரியுதுங்களா? அவன் நேரடியாக இப்போ 20 மேற்பட்ட ஒரு வீடியோ இருக்குனாக்கா, அப்போது இவன் வந்தது அந்த பெண்ணை கூட்டு போகிறதுக்கு தான் அந்த ஆடிக்கார் வருது. இவன் வந்து இருங்க சார் நான் பேசியிருக்கேன்னு சொல்கிறானாக்கா, வந்தவன் இவன் சின்ன மாமானா இவன் பெரிய மாமா. இதுக்கு மேலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான புள்ளிகள்லாம் யார்?
ம்
யார் வீட்டு பிள்ளையை கொண்டு போய் மிரட்டி யாருக்கிட்ட நீங்கள் இணங்க சொல்கிறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ சமூகத்தில் இது எல்லாத்துக்கும் கோபத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? நீங்கள் சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்கனாக்கா மக்களை கோவப்படுத்தக்கூடாது. மக்களை கோவப்படுத்தினா சேத்தடி விழுந்திருக்கு. இப்போ பெண்கள் மீது கை வச்சிருக்கீங்க, தாய்நாடு தாய்மண்ணுன்னு சொல்லக்கூடிய இடத்துல இங்கே பெண்களுக்கு எவ்வளோ பெரிய மோசமான ஒரு சூழல் எழுந்து கொண்டிருக்கின்றதை பார்க்குறோம். அதனால தான் திரும்பவும் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் கண்ணகி சிலை தேவையில்லை, கலைஞர் சிலையே போதும். ஏன்னா ஒரு பசுவுடைய கன்றுக்குட்டி ஏற்றியதற்கு நீதி கொடுத்த நாடு இது, புரியுதுங்களா?
ம்
அப்போது ஒரு பசுவுக்கே நீதி கொடுத்த இடத்துல இன்றைக்கு இந்த தாய்மார்களுக்கு எந்த நீதியும் கிடைக்காமல் போய் கொண்டிருக்கிறது அப்படின்னும் பொழுது எவ்வளவு மோசமான அவலமான ஒரு நிலை போய்க்கின்றது.
ம்
சட்டம் என்ன சொல்கிறது?
ஆதாரத்தை வெளியிட்ட நபர்களை, பாதிக்கப்பட்ட பெண்ணின் ஆதாரத்தை வெளியிட்ட நபர்களுக்கு 2 ஆண்டு சிறை. ஒரு குற்றத்தை ஒருத்தன் தொடர்ச்சியாக ஒரு குற்றம் செய்து கொண்டே இருக்கான்னா அவனுக்கு குண்டாஸ் போடணும். குறிப்பாக இந்த மாதிரி பாலியல் குற்றச்சாட்டோ கொலையோ இந்த மாதிரி செய்யணும், குண்டாஸ் போடணும். அப்போ இது வரைக்கும் அவன் மீது குண்டாசும் போடலன்னும் பொழுது எவ்வளவு இணக்கமாக அவனுக்கு சாதகமாக செயல்படுகிறார்கள். சவுக்கு மீது எத்தனை குண்டாஸ் மீறி மீறி போடப்பட்டது, ஆனால் இவன் மீது ஏன் இன்னும் போடவே இல்லை?
ம்
இப்போ அதிகாரத்துடைய துணை இல்லாமல் அவன் இந்த அளவுக்கு ஆடி இருக்க முடியுமா? சாதாரண அவனுக்கு வந்து 3 பொண்டாட்டி 2 காதலின்னா சொல்கிறாங்க. அந்த 3 பொண்டாட்டியும் விரும்பி வந்துதா இல்லை இது போல் மாணவி பிள்ளைகளை வந்து வீடியோ எடுத்து அதை மிரட்டி பொண்டாட்டி மாதிரி கட்டிட்டு வச்சிருக்கிறானான்றதும் விசாரணைக்கு உட்பட்டதாக வருதில்லை. இப்போ விசாரணை வரும்போது எல்லாமே வர வேண்டிய அவசியம் இருக்கிறது. அவர்கள் அவருடைய மனைவி சார்பு குடும்பத்து சார்பாக எந்த தரவுகள் கொடுத்தாங்கன்ற எந்த தரவுகளும் கிடையாது. இவன் கை உடஞ்சி போச்சுன்னு சொல்லி கட்டு போட்டு காமிக்கிறீங்க. ஃபஸ்ட்டு கட்டு இந்த இடத்துல மட்டும் இருக்குது, அதுக்கப்புறம் ஃபுல்லாக இருக்குது. உண்மையிலுமே கை உடஞ்சிருக்குல்ல, எக்ஸ்ரே ரிப்போர்ட்டை வெளியிடுங்க. சிசிடிவி ரிப்போர்ட் தானே வெளியிடல, எக்ஸ்ரே ரிப்போர்ட்டை வெளியிட்டு அவன் கை கால் உடஞ்சிருக்கு, அந்த ஃப்ராக்சரான எலும்பு முறிந்ததுடைய புகைப்படம் அவனுடைய இது காட்டுங்க.
ம்
ஏன்னா இதுவும் சந்தேகத்தை ஏற்படுத்துது. நீங்கள் வந்து கோவப்படக்கூடிய மக்களை நீங்கள் வந்து இவனை அடிச்சிட்ட மாதிரியும் கைகாலை உடச்சிட்ட மாதிரியும் இந்த விஷயத்தை மடைமாற்றுவதற்கு ஆசுவாசப்படுத்துவதற்காக செய்யப்படக்கூடிய திட்டமிட்ட சதி போல தான் தெரிகிறது என்பதனால இதையும் வெளியிட வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்கு.
ம்
இந்த நொடி வரை உதயநிதி அவர்கள் பேசல, மணிப்பூருக்காக பொண்ணிய எந்த நபர்களும் பேசல, முதலமைச்சர் பேசாமல் மறுபடியும் ஆட்சிக்கு வருவோம்னு சொல்லக்கூடியது இதுதான் சார் இருமாப்பு. விஜய் சொன்னது இருமாப்போடு அழைக்கிறீர்கள், அந்த இருமாப்பை இருட்டு அடை செய்கிறேன்னு சொல்றாருல, உங்கள் கூட்டணியை மைனஸ் ஆக்குறேன்னு சொல்றாருல.
உடனடியாக குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறார்னு அமைச்சர்கள் சொல்றாங்கல்ல.
சரி,
உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி.
என்ன செய்யலாம் சொல்லுங்க சார்?
இல்ல, காவல்துறை சரியா செயல்படல, சட்டம் ஒழுங்கு சரியில்லை.
மெடல் கொடுக்கணுமா?
பட் இந்த
நீதிமன்றம் சொல்லியிருக்கே, அதை என்ன சொல்லுவீங்க? நீதிமன்றம் அருணை விசாரிக்கணும்னு சொல்லியிருக்குல்ல, சரியா நடவடிக்கை எடுக்கல நீதிமன்றம் சொல்லியிருக்குல்ல. அப்போ இவங்க சொல்றதை எடுத்துக்கிறதா நீதிமன்றம் சொல்றதை எடுத்துக்கிறதா? சார் நீங்க சரியாக செயல்படலன்னு நமக்கு தெரியுது இல்லையா?
இல்ல நடக்கிற விஷயங்கள், காவல்துறை தரப்புல இருந்து சொல்லப்படுற விஷயங்கள், கமிஷனருடைய பேட்டி, இது எல்லாமே அந்த அந்த யாரோ ஒருத்தர் பின்னணியில் இருக்கிறவரை மறைப்பதற்கான வேலைகள் தான் வெட்ட வெளிச்சமாக நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பல நபர்கள்.
ஒருவர் இல்லை சார், பல நபர்கள் பாதிக்கப்பட்டதும் பல நபர்கள், இந்த குற்றத்தை செய்தவரும் பல நபர்களாகத்தான் இருக்க வாய்ப்பு அதிகம்.
ம்
அதிகப்படியான வாய்ப்பு இருப்பதால் இந்த விசாரணை வந்து எனக்கு கூடுதலாக இதில் ஒரு கேள்வி. இவ்வளோ பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கும் பொழுது மாசு அவர்கள் அந்த அந்த சம்பவம் நடந்து பூதாகரமான அன்னைக்கு திமுகவுக்கு சாதனை பொதுக்குழு கூட்டம்னு 5 இடத்துல நடத்துறாரு.
ம் ம்
ஒன்று. ரெண்டாவது, இவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது தேசிய மகளிர் ஆணையம் உடனே வரல. குஷ்புவுக்கு உடனே வந்த நீங்கள் ரொம்ப காலதாமதமாக 3 நாள் கழிச்சு தான் வரீங்க. ஒரு அக்யூஸ்டு A1 இருக்கிறான்னு வச்சுக்கோங்க, பல கொலைகள் செஞ்ச நபர்களை என்கவுண்டர் செய்கிறாங்க. என்கவுண்டர் செய்ய போது இது செய்யக்கூடாதுன்னு மனித உரிமை ஆணையம் அப்போ வருது. ஒரு ரவுடி பயலுக்காக, ஒரு பொறுக்கி பயலுக்காக வரக்கூடிய மனித உரிமை ஆணையம் இந்த நொடி வரை நீங்கள் ஏன் வரவில்லை? பாதிக்கப்பட்டது ஒரு பெண்ணு, அந்த பெண்ணுடைய மனித உரிமை மீறப்பட்டிருக்கு, அடித்து துன்புறுத்தி கட்டாயப்படுத்திருக்கிறார்கள், பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கிறாங்க, இன்னொரு நபருக்கு இணங்க சொல்லியிருக்காங்களா, இது மனித உரிமை மீறல் இல்லையா? நீங்கள் ஏன் இந்த நொடி வரைக்கும் வரவே இல்லை?
ம்
அப்போது இது எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்து பார்க்கும்போது இதில் எவ்வளோ பெரிய அரசியல் அழுத்தம் இருக்கிறதான நம்ம ஒரு கேள்வி இருக்குது. இதை தாண்டி இந்த கோமணம் ஒருத்தன் பாட்டு பாட்டு சுற்றுவான்ல, எங்கே இப்போ புரியுதுங்களா? இதெல்லாம் மடைமாற்றுவதற்குள்ள இப்போ வந்து பொங்கலை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பொங்கல் பரிசு 1000 ரூபாய், இது 2000 ரூபாய், இது தேவையா?
ம்.
படிக்கக்கூடிய மாணவ பிள்ளைகளுக்கு லேப்டாப் கொடுக்க துப்பு கிடையாது.
ம்.
காலையில மாணவ பிள்ளைகள் சாப்பிடாம போறாங்க, உணவு அருந்தாம போறாங்க, நாங்கள் சோறு போடுறோம் தாய் உள்ளத்தோடன்றீங்க. இன்ன வரைக்கும் ஒருவேளை சோத்துக்கு வக்கு இல்லாம தானே வச்சிருக்கீங்கன்னு தானே அது அர்த்தம்.
ம்.
சமூகம் அப்படித்தானே இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது எவ்வளவு முக்கியமான விஷயத்தை நீங்கள் மடைமாற்றி கடத்தி கொண்டு போறதுக்கான முயற்சி நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள். மணிப்பூரை பற்றிய பேசிய மானஸ்தர்கள் இந்த விஷயத்திற்கு ஏன் பேசல?
இல்ல, இப்போ இந்த விவகாரத்துக்கு அரசு கிட்ட காவல்துறை கிட்ட உரிய நடவடிக்கை வேணும் அப்படின்னு, உரிய நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லி போராடுற அதிமுக இப்போ எல்லாருமே எடுத்துக்குவோம்.
ம்
அதுல பர்டிகுலர்லி இப்போ அதிமுக இன்னைக்கு போராடும் போது அவங்க ஊர் ஃபுல்லா போஸ்டர் அடிக்கிறாங்க, யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி ஹைலைட் பண்ணி போஸ்டர் அடிக்கிறாங்க.
ம் ம்
அதற்கு பதில் போஸ்டராக ஒரு போஸ்டர் அடிக்கிறாங்க. அதுல வந்து பொள்ளாச்சி புகழ் கள்ள கூட்டணி பயமூட்டி ஐஃபன் வந்துட்டு பொண்ணுங்க படிப்பை நிறுத்த பாக்குது அப்படின்னு சொல்லி, பொள்ளாச்சி புகழ் கள்ள கூட்டணி பயமூட்டி பொண்ணுங்க படிப்பை நிறுத்த பாக்குது.
ம் ம் ம்
இந்த போஸ்டர்ல ஒரு பக்கம் இபிஎஸும் இன்னொரு பக்கம் அண்ணாமலை சாட்டையில் அடிச்சுக்கிறதும் இருக்கு.
ம்
இப்போ என்னன்னா, உள்ளுக்குள்ள இப்படிப்பட்ட சுச்சுவேஷன் இப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு பயத்தை ஏற்படுத்தி பெண்களோட கல்வியை நிறுத்த பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் எதிராக ஒரு போஸ்டர் அடிக்கப்பட்டிருக்கு.
ம் ம் சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றவன் செய்கிற வேலை இல்லைன்னு பார்க்குறேன்.
இது எப்படி பார்க்கிறேன்?
இங்கே எவ்வளோ பெரிய அத்துமீறல் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு நேர்காணலில் ஒரு வழக்கறிஞரே ஒரு வார்த்தை பேசுகிறார் சார். அந்நேரத்தில் புதரில் போய் உட்காந்தா இப்படி தான் நடக்கும்ன்றாரு.
அந்த பெண்ணுக்கு கிடைத்த சரியான தண்டனைன்னு சொன்னாரு.
புரிஞ்சுங்களா?
இன்னொருத்தர் வந்து திமுகவை சேர்ந்தவர் என்ன சொன்னாரு, இப்போ அதில் எக்ஸாக்டா அவர் சொல்றது எப்படின்னா, அந்த பொண்ணு வந்து காதலனை சூஸ் பண்றதுல தப்பு பண்ணிட்டா, அந்த பையன் விட்டுட்டு ஓடி இருக்க கூடாது, அங்கே இருந்திருக்கணும் அப்படின்றாரு.
ம் ம்
இந்த ரெண்டு விஷயங்கள் ஹைலைட்டட் ஆனிச்சு.
அப்போ இன்னமும் பெண்களை வந்து சிறைப்படுத்தி தலையில் ஒரு கேமரா, காலில் ஒரு கேமரா வச்சு தான் பாதுகாக்க வேண்டிய சூழல் தான் உங்கள் ஆட்சி முறையில் இருக்கிறது. ஊருக்கு வெளியில் வயக்காட்டுக்கு அந்த பக்கம், ஆற்றுக்கு அந்த பக்கம் ஏதோ புதருக்குள்ளே உட்காரல சார். கல்லூரி வளாகத்துக்குள்ளே இவ்வளோ ஆசிரியர்கள் இருக்காங்க, இவ்வளோ கேமரா இருக்குது, இவ்வளோ மாணவர்கள் இருக்கிறாங்க, நம்பி தான் பெற்றோர்கள் விடுறாங்க. அந்த இடத்துல வந்து ரொம்ப இவங்களுக்கு இந்த முட்டாள்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ 2020
4
மாணவர்கள் இது போல் தமிழ்நாட்டில் மாணவர்கள் இது போல் தனியாக சிங்கிளாக எத்தனையோ பேர் வந்து விரக்தியில் எவ்வளோ பேர் எங்கெங்கேயோ உட்காந்துட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. மாணவர்கள் புதரில் உட்காந்தாங்க, மாணவர்கள் தனியாக உட்காந்த மாணவர்களை மாணவிகள் தூக்கிட்டு போய் பாலியல் வன்புணர்வு செஞ்சாங்க. நீங்கள் பார்த்தீங்களா எங்கேயாவது?
கிடையாது.
பாலியல் இச்சை என்பது, பாலியல் தேவை என்பது ஆணுக்கும் உண்டு பெண்ணுக்கும் உண்டு. அப்படி இருக்கும் பொழுது மாணவிகளை, பெண்களை மட்டும் தொடர்ச்சியாக ஆண்கள் வந்து பாலியல் வன்புணர்வு செய்கிறாங்க. ஆனால் பெண்கள் யாருமே வந்து ஆண்களை பாலியல் வன்புணர்வு செய்யவே இல்லையே. அப்போ அவர்களுக்கு இருக்கக்கூடிய புரிதல், அவர்களுக்கு இருக்கக்கூடிய நிதானம் உங்களுக்கு ஏன்டா இல்லை? உங்கள் ஆம்பளைத்தனத்தை, உங்கள் வீரத்தை சரிக்கு சமமான ஒரு ஆம்பளைட்ட காட்டணும். பொட்டைங்க மாதிரி போய் பெண்களை அடிக்கிறது, அவங்களை அடிமைப்படுத்துறது, காணொலி எடுக்கக்கூடிய இந்த வேலையில் செய்யக்கூடிய நபர்களுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வரீங்களா, சோத்துல உப்பு போட்டு திங்கிறீங்களான்னு ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
அப்போது நீங்கள் வந்து பெண்களை அச்சுறுத்தக்கூடிய வேலை செய்வது நீங்களா யாரு? காவல்துறையை அடிச்சது மேவர் சார் திமுக காரன் தானே? பிரியாணி கடையில் போய் சண்டை போட்டதுக்கு மன்னிப்பு கேட்டது ஸ்டாலின் தானே?
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழலை உருவாக்கி வச்சிருக்கிறது யார்? நீங்கள் தானே. 6வதுலேருந்து 12வது வரைக்கும் நல்லபடியாக படிச்சீங்கன்னா காலேஜில் வந்து உங்களுக்கு வந்து அரசாங்கமே பொறுப்பேற்றுக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க. படிக்கிற மாதிரி செஞ்சு வச்சிருக்கீங்க நாட்டில். இப்போ சின்ன சின்ன பிள்ளைங்க பண்ண என்சிசி கேம்ப்னு தூக்கிட்டு போய் அப்போ ரேப் பண்ணுறானுங்க. எவ்வளோ விஷயத்தில் பெண்களுக்கு நடந்து கொண்டு இருக்கு. எப்படி அவங்க படிப்பாங்க? ஒரு பக்கம் சாராயம், ஒரு பக்கம் மெத்து, குடும்பத்தில் தகப்பன் செத்துறான், மகன் செத்துறான், எல்லாம் செத்து போயிடறாங்க, ஆக்சிடென்ட் ஓவராக போகுது. இந்த சூழலை தாண்டி எப்படி படிப்பாங்க? அந்த சூழலை ஏற்படுத்தி வச்சிருக்கீங்களா? அப்போ தவறு செய்வனுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய இந்த முட்டாள்களுக்கு ஒரு விஷயம் விளங்கவே இல்லை. புரியுதுங்களா? இந்த பெண்கள் எவ்வளோ இந்த சமூகத்திற்கு முக்கியம். இந்த சமூகத்தில் ஒரு பெண்ணை சீர்கெடுத்தாக்கா எப்படி நாடு நாசமாக போயிருக்கிறது. மதுரையை எரித்தால் கண்ணகின்ற வரலாறு தமிழ்நாட்டுக்கு தான் சார் இருக்கு, வேற எந்த நாட்டும் கிடையாது. இவர்கள் கோபப்பட்டு எரிக்க தொடங்கி விட்டால் நீங்கள் எவனோட எலும்பு கூட மிஞ்சாது. இந்த வரலாறை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் இதை புரியாமல் நீங்கள் வந்து இப்படி முட்டாள்களுக்கு நீங்கள் வக்காலத்து வாங்குவது என்பது உள்ளபடி கண்டிக்கத்தக்கது.
விஜய் அவர்கள் ஆளுநரை சந்திக்க போனது, இப்போ அதற்கடுத்து புஸ்ஸி ஆனந்த் வெளியிட்ட அறிக்கை, இது பற்றி பேசியிருந்தோம். இப்போ அதில் கொஞ்சம் அடுத்த கட்ட தகவலாக அண்ணாமலை அவர்கள் விஜய் அவர்கள் ஆளுநரை சந்திச்சதை குறித்து சொல்லியிருக்கிறார். தமிழக பாஜகவும் இந்த விஷயங்களுக்கு எதிராக போராடுவதை முன்னாடி சொல்லியிருக்கிறார், குரல் கொடுத்திருக்கிறதையும் கூட சொல்லியிருக்கிற விஷயம், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் சகோதரர் திரு விஜய் அவர்களும் திமுக ஆட்சியில் பெண்களுக்கான பாதுகாப்பின்மை குறித்து மாண்புமிகு ஆளுநர் அவர்களை சந்தித்து பேசியிருப்பதை வரவேற்கிறோம். வழக்கை திசை திருப்ப தொடர்ந்து முயற்சித்து வரும் திமுக அரசை கண்டித்து பாதிக்கப்பட்ட மாணவியின் சகோதரனாக அனைத்து கட்சியினரும் முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நம் சகோதரிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார்.
அருமை. இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து விஜய்க்கு வந்து ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த விஷயத்தை நீங்கள் முன்னெடுத்ததற்கு நன்றின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் திமுக காரங்களாம் இப்போ பெயிண்டை தூக்கிட்டு வந்துருவாங்க. இந்நேரம் பெயிண்டை தூக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அண்ணாமலை, விஜய், எடப்பாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே 3 பேருமே பிஜேபி, 3 பேருமே அவருடைய எடப்பாடி எடுத்த முன்னெடுப்புக்கு அண்ணாமலை வாழ்த்து சொல்றாரு, விஜய் எடுத்த இதுக்கு முன்னெடுப்பு வாழ்த்து சொல்றாரு. இப்போ 3 பேரும் தான் கூட்டணி வச்சிருக்கிறாங்க, கள்ள கூட்டணி பார்த்தீங்களான்னு சொல்லி பேசுவாங்க.
ஏ டீம் பி டீம்லாம் சொல்லுவாங்களே.
ஸோ அதான் சொல்கிறாங்க இல்லை, இந்த பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு வர ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் கூடுதலாக இதை பற்றி சீமான, அன்புமணி எல்லாம் பேசுறாங்க. இவங்க எல்லாம் ஒரே கூடாரம்னு சொல்லுவாங்க. அப்போது ஒரே இத்தனை கூடாரமும் சேர்ந்து ஒரு அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்குது.
ம்.
திமுக கூடாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரும் அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கலைனாக்கா சமூகத்திற்கு யார் தேவை யார் தேவையில்லை என்பதை மக்கள் முடிவு செய்யணும்.
ம்.
மக்கள் பிரச்சனைக்காக மக்களின் மொழியும் வழியும் புரியாதவன் எப்படி தலைவனாக இருக்க முடியும்? இது வரைக்கும் மணிப்பூரை பற்றி பேசின மானஸ்தர்கள் யாருமே வந்து இது வரைக்கும் இந்த நிகழ்வை குறித்து பேசாமல் கடந்து போவது, நடிகராக இருக்கட்டும், அரசியல் தலைவராக இருக்கட்டும், உதயநிதியாக இருக்கட்டும், முதல்வராக இருக்கட்டும், இவர்கள் இந்த சமூகத்திற்கு தேவையா?
ம். ம்.
அப்போ நான் சொன்னது, நான் எதிர்பார்த்தது இது ஒன்று தான். திமுக என்ற அந்த மோசமான ஆட்சியை அகற்றுவதற்கு ஒற்றை புள்ளியில் ஒன்று சேருங்கள். யார் ஆளுங்கட்சி எதிர்கட்சின்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், அதிகார பகிர்வலான்ட்டு. இன்றைக்கு அந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது பொழுது இந்த ஒரு மாணவிக்காக குரல் கொடுத்து இந்த விஷயத்தை பூதாகரம் ஆக்கி இதுக்கு தீர்வு எட்டப்படுவதன் மூலமாகத்தான் இருக்கக்கூடிய பெண்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் பொழுது இது உள்ளபடி வரவேற்கத்தக்க விஷயம்.
ஓகே. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நீங்கள் சொல்வது போல் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த விஷயத்தில் எந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது, குரல் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது, அதற்குரிய நடவடிக்கை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது. தற்போது வரை பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டு மிக்க நன்றி சார்.
நன்றி கோபி.